கார்த்திகை தீபம் போல் பழங்காலத்திலிருந்து இலக்கியங்களில் போற்றப்படும் தூய தமிழர் திருவிழா ஆருத்ராவாகும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் ஆருத்ரா தரிசன விழாவையொட்டி ஆயிரங்கால் மண்டபத்தில் நேற்று இரவு சிவகாம சுந்தரி சமேத நடராஜர் அலங்கார ரூபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இன்று காலை நடராஜருக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. மகா தீபாராதனைக்கு பிறகு திருவண்ணாமலை மலை மீது ஏற்றப்பட்ட மகாதீது கொப்பரையிலிருந்து பெறப்பட்ட மையால் நடராஜரின் நெற்றியில் திலகமிடப்பட்டது. ஆருத்ரா தரிசனத்தன்று சக்தி சிவனோடு ஐக்கியமாவதைக் குறிக்கும் வண்ணம் நடராஜரின் நெற்றியில் தீபமை திலகமிடப்படுகிறது. இதன் மூலம் உலகம் இன்று முதல் பிரபஞ்சமாகிறது என்று அர்த்தமாகும். பிறகு ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து வெளியே வந்த நடராஜர் கோயிலுக்குள் கூடியிருந்த பக்தர்களுக்கு காட்சியளித்து திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே வந்தார். ரிஷிகளின் செருக்கை அடக்க சிவபெருமான் பிச்சாடனார் வேடமெடுத்து அபஸ்மாரன் என்ற அரக்கனை போரில் வென்று தன் காலடியில் மிதித்து நடனமாடினார் என்பது புராணத்தில் சொல்லப்பட்டதாகும். இதை குறிக்கும் வண்ணம் காலடியில் அரக்கனை மிதித்தும் இடது காலில் குஞ்சித பாதத்தோடும் நடராஜர் ஆனந்த நடனம் ஆடினார்.